நீ சரச்சை சரப்புக்கு கொட்டாங்கச்சே போற கூடி ஓ திரையில வேற குறையா தரிடா குடி ஹ க டேய் காபி குடிக்கிறது விட்டுட்டு என்னடா ஏச்சனே நாயகிரமா கோவில் பூ사ரி தலையில கைய வெச்சு நாங்க கட்டிங் பண்றோம் ஆனா நாக கோயிலுக்கு போனா வெளிய நின்னு சாமி மூட வேண்டிய இருக்குது இங்க உங்க வீட்டுக்கு வந்தா கொட்டாங்கச்சில் நாய்க்கு ஊத்துற மாதிரி காப்பி ஊத்துறீங்க அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற? ஒண்ணும் பண்ண முடியாது சாகற வரைக்கும் இதே கதிதான் டேய் உனக்கு வேணான அந்த கதி எனக்கு எனக்கேண்டா வருது பாரதேசம் ஓடி போற எங்க அண்ணன் மட்டும் வந்து பத்திரத்துல ஒரு கையெழுத்து போட்டா போதும்டா தரிசா கிடைக்கிற நாற்பது ஏக்கர் நிலத்துக்கு நான்தாண்ட சொந்தக்காரன் அப்புறம் என் வேறடா வேற லெவலு என்னடா இல்ல ஒரு சின்ன கற்பனை நாற்பது ஏக்கர் என் கைக்கு வந்தா எப்படி உட்காரலாம்னு நினைச்சு பார்த்தேன் பத்து வருஷமா நீங்க இதே தான் சொல்லிட்டு இருக்கேன் நாக்கிரமா உங்க பேரு அக்கம்மா நீங்களும் பிறந்ததுல இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்க நானும் அப்படியே தான் சொல்லிட்டு இருப்பேன் டேய் வாட போல என்னடா வேலை எல்லாம் முடிச்சுட்டியா என்னது கொளுத்து வரையா செங்கல் சிமெண்ட் வச்சு பூசுறதுக்கு கொஞ்சம் முடிச்சு இருந்து சிறைச்சாச்சுடே வாடாடே டேய் கண்ணாடி இந்தாடா கண்ணாடி நீ வாங்கல நீ கண்ணாடி இத தூக்குறத சாம இத கூட்டி வர ஒவ்வொரு இடத்துல கண்ணாடி மிஸ் பண்றான் அன்னைக்கு இப்படி அந்த மாரடாக்கு ஓட்டு கொண்டு போனா அந்த ஆளை எடுத்து வச்சு குடுக்க மாட்டேன்டா நீங்க நல்லவங்க குடுத்தீங்க

அப்படியே ஜனகட்ட கொஞ்சம் காட்டு இங்க பாருங்க இவனுக்கு எம்ஜிஆர் ஸ்டைல்ல மூடி வெட்டணுமா டேய் அந்த ஸ்டைல் உலகத்துல அவரு ஒருத்தருக்கு தான் வரும் வேற யாருக்குமே வராது அதுக்கு நீ ஆசைப்படாத வேற யார் ஸ்டைல் வேணும்னு சொல்லு வா சத்யராஜ் ஸ்டைலா எந்திரா அவர் ஹைட் என்ன தெரியுமா ஆறு அடி ரெண்டு அங்குலம் ஹைட் மூணு அடி தண்ணி குடுக்கிற தவக்கல மாதிரி இருக்கிற உனக்கு சத்யராஜ் ஸ்டைலா உன் காச்சே வேணா டேய் தண்ணி குடிச்சு

உங்களுக்கு யார் ஸ்டைல் ஆஹான் எனக்கு எந்த ஸ்டைல் வேண்டாம் இருக்கிறத நீ வலிச்சி விடியா அண்ணே லாட்ரி டிக்கென்னு டே பேணா போடா அண்ணே அரியாண்ணே பதினஞ்சு லட்சணே டே பேடாண்ணே ஒன்று வாங்கண்ணே பாவா அவ்வளோ சொல்லப்பா அதுவும் கத்தி படாத இடத்துல பட்டுட்டு போகுது டேய் போடா காசு கொடு ம் போடா ஆ சொல்லியா இருப்பா வருஷம் பூரா அவன்கிட்ட சேவிங் பண்ணி பண்ணி போதும் போதுன்னு போச்சு வேற உனக்கு என்னதான் பண்ணனுங்கிறா ஏங்க

என் alley கேண்டி துணியை தட்டிட்டு இருக்கே எலிங்க துணியா இனிமே நீங்க ஒட்டு போடுறவே எல்லாம் கட்டிக்க கூடாது நீ கட்டி பட்டு போடவே பாரின் போடவும் ஐயோ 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 ஒரு லட்சாதிபதி விட்டு இருக்க வேண்டிய மாரியடா இருக்குதே டேய் பாறா இது பொட்டி கண்ட பொட்டி தூக்கி தூர ஐயோ ஐயோ டேய் பாறா இது நான் உக்கார கேரண்டா இது என்ன மாமா என்னாச்சே டேய் டேய் அண்ணனுக்கு அசி வந்து ஒரு நிமிஷம் ஆச்சு இந்த ஊர்லயே அண்ணன் பெரிய பணக்காரரு

இந்த குடிச்சோது மாதிரி இருக்கிற வீட்டு இடிச்சு தள்ளிட்டு டாடா பிர்லா ரேஞ்சுக்கு ஒரு பங்களா வீடு பூரா ஏசி கார் ஏசி கக்கூஸ் ஏசி கண்ட இடமெல்லாம் ஏசி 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 அதுக்கு மேல டிவி அதுக்கு மேல ஆண்டனா எக்ஸ்ட்ரா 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 அண்ணே அப்படியே நம்ம சிங்கிள் ரூம் பிச்சக்கார நாய் கேக்குது பாரு ஒரு கேள்வியே ஓ உடம்புக்கு சிங்கிள் ரூம் தாங்கமாடா மாட்டா டபுள் ரூம் எடுத்துடா சரிண்ணே அதுல எனக்கு ஏசி உண்டு தானே ரொம்ப வாசிக்காத நீயும் நானும் ஒரே ஏசியில இருந்தா அப்புறம் ஏ ரேஞ்ச் என்ன வேற ரேஞ்ச் என்ன ஏ ரேஞ்ச் என்ன உலக லாட்டி தீக்க விழுகுது நீயா லட்ச ஆறு பதிதான் யார் யாராவது லட்ச ஆறு பாதி அந்த லாட்டி திக்க எடுத்துவா பேங்க்கு ஃபோன் பண்ணுவாங்க ஐயையோ அதை எங்கே வைக்காது ஞாபகம் இல்லைங்க இது ஞாபகம் இல்லையா ஐயோ ஒரு நிமிஷத்தில் உடம்பெல்லாம் கூப்பிடுன்னு வேற இருக்குதே எனக்கு பிடிச்சிக்கிடா காயஞ்சிட்டாங்களா நல்லா ஞாபகப்படுத்தி பாடுறே பதினஞ்சு லட்சம் பேங்கில் ஐநூறுபா தாலோ ஏன்னு ஞாபகம் வந்துருக்கே எங்கே

இது கூட இல்லையா ஹே டேய் சங்கு புங்கு ஆடாத எங்கடி ஆ ஞாபகம் வந்துருச்சு எங்க உங்க சவரபுட்டி அதே ஆண்டி கேக்குறா இல்ல எங்க பத்ரமா இருக்குது நான் அதுக்குள்ள தான் சொருகி வச்சேன் இந்த தே அதுக்குள்ள தான் வச்சியா ஆமாங்க அது எங்க எங்க